Hello friends, welcome to Faris Home Food. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பெண்களுக்கும் சரி, ஆண்களுக்கும் சரி, குழந்தைங்களுக்கும் சரி முடி கொட்டுற ப்ராப்ளம் அதிகமாகவே இருக்குது. ஸ்கின்னு வந்து க்ளோ இழந்துடுறாங்க. அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸு, தூக்கம் இல்லை, இதனால் ப்ராப்ளத்தில் இருக்காங்க. சின்ன வயசுலேயே வயதானவங்க போல் தோற்றமளிக்கிறாங்க. வெளியில் கண்ட கண்ட ஆயிலு க்ரீமை வாங்கி நம்ம தடவுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியான Biotinpowder சாப்பிடுங்க. ஒன் ஆர் டூ மந்த்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். ஏன்னா இப்போ இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்க ஒவ்வொரு நட்ஸ்லேயும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதயத்துக்கு, ஹேருக்கு, கண்ணுக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. வாங்க இந்த Biotinpowder எப்படி செய்யலான்னு பார்த்துலாமா? அரை கப் அளவுக்கு சூரியகாந்தி விதை, அரை கப் பூசணிக்காய் விதை, அரை கப் வெள்ளரிக்காய் விதை, அரை கப் தர்பூசணி விதை எல்லாத்தையும் போட்டு ரெண்டு நிமிஷம் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சு படபடன்னு பொரியும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. தீயை விடாமல் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்ததும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ அரை கப் அளவுக்கு பாதாம் பருப்பு, அரை கப் அளவுக்கு பிஸ்தா பருப்பு, அரை கப் அளவுக்கு அக்ரூட் பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். இது ரொம்பவும் நல்லதுங்க, மூளைக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு இது கொடுக்கலாம், நல்ல மூளை வளர்ச்சி அதிகமாகவே இருக்கும். நல்ல கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்குது, விட்டமின் டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பாதாம் அக்ரூட் எடுத்துக்கோங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது குழந்தைங்க வந்து வளர்ச்சி அதிகமாக இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அக்ரூட் எடுத்திங்கன்னா குழந்தைங்க நல்ல வளர்ச்சியாக இருக்கும். அடுத்து சியா சீட்ஸ் கால் கப்பு, ஆலிவ் விதைன்னு சொல்லுவாங்க, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் கால் கப் எடுத்துக்கோங்க. போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது கடுகு மாதிரி படபடான்னு பொரியும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், படபடான்னு பொரியுது. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு லோட்டஸ் சீட்ஸ் எடுத்துக்கோங்க. அதாவது தாமரை விதைன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கோங்க. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஹேருக்கெல்லாம் ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி உடச்சி பாருங்கள். பாருங்கள், உடையாது, நமத்து போயிருக்கு. அதனால் அது உடைச்சா டப்புன்னு சவுண்டு கேட்கணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்து உடச்சி பாருங்கள், டப்புன்னு சவுண்டு கேட்கும் பாருங்கள். பார்த்தீங்களா, டப்புன்னு சவுண்டு கேட்டுச்சா? அவ்வளோதான். இப்போ இது தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. எல்லாமே பாருங்கள் தனித்தனியாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா முறுமுறுண்டு ஆற வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதெல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பாதாம், முந்திரி, பிஸ்தாவை அரைச்சிக்கலாம். இந்த நட்ஸில் எல்லாமே எண்ணெய் பசை இருக்கிறதுனால அரை அரைன்னு அரைக்கக்கூடாது, கொர கொரண்டு தான் நம்ம அரைச்சிக்கணும். அதனால் பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. ஒரே நேரத்தில் கண்டினியூஸாக அரைக்காதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சதும் இப்போ இதை தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும், உடச்சி விட்டுக்கோங்க. அடுத்து இதே ஜாரில் கொஞ்சம் ஆற வச்சுட்டு இப்போ நம்ம வறுத்த விதைகள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு மறுபடியும் இதை தனியாக பவுடர் பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் இந்த சீட்ஸ்லேயும் எண்ணெய் பசை இருக்கிறதுனால ஒரு கண்டினியூஸாக அரைக்காமல் பிரேக் விட்டு பிரேக் விட்டு பொடி பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் இதே மிக்ஸி ஜாரில் சியா சீட்ஸ், ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், தாமரை விதை மூணுத்தையும் போட்டு பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. அவ்வளோதாங்க, இதையும் கொட்டிடலாம். அடுத்து கடைசியாக வந்து பனக்கருப்பட்டி நான் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தாலும் வெல்லம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட என்ன இனிப்புக்கு வேணுமோ நீங்கள் இனிப்புக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை கப் அளவுக்கு பனக்கருப்பட்டியும் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, Biotinpowder ரெடி. இப்போ இதுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு கிளாஸில் போட்டுக்கோங்க. நல்ல சூடான பால் வந்து ஊற்றிக்கோங்க. பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்ல குழந்தைங்களுக்கு சத்தாகவும் இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து பால் பிடிக்கலன்றவங்க வந்து நல்ல சூடான தண்ணி ஊற்றி கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். வெறுமனை கூட காலையில் ஏஞ்சதும் ரெண்டு டீஸ்பூன் வாயில் போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பால்லையும் போட்டு குடிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் விருப்பம்தான், உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து குடிச்சிக்கோங்க. ஹேருக்கு ஸ்கின்னுக்கெல்லாமே ரொம்பவும் நல்லது. டூ மந்தில் நல்ல ரிசல்ட் தெரியும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை மாதிரி குடித்து ஹெல்த்தியாக இருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.